வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் கொஞ்சம் வித்தியாசமானது. அது ஒரு வாசனை பற்றியது. ஆனால் இது பூக்களிலிருந்து வர்ற வாசனை இல்ல, ஒரு மனிதனின் விழிப்புணர்விலிருந்து வரும் நறுமணம் பற்றியது.
மிகச்சரியான தொடக்கம். நாம இன்னைக்கு ஓஷோவின் தம்மபதம் சொற்பொழிவு வரிசையில 19வது ஆடியோவை அலசி ஆராய போறோம்.
ஆமா.
இதுல அவர் சொல்ற ஒவ்வொரு உருவகமும் ரொம்ப ரொம்ப ஆழமானது.
ஆமா. இந்த உரையாடலோட நோக்கமே அந்த ஆடியோவில் இருக்கிற முக்கிய கருத்துக்களை அதோட ஆழம் குறையாம ஒரு சுவாரஸ்யமான உரையாடல் வழியா உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது தான்.
நிச்சயமா.
ஓஷோ சொல்ற அந்த விழிப்புணர்வின் நறுமணத்தை நாமளும் கொஞ்சம் நுகர்ந்து பார்க்கலாம் வாங்க.
நிச்சயமா. இந்த முழு சொற்பொழிவோட மையமே மனம் என்ற ஒரு வார்த்தையை சுற்றித்தான் பின்னப்பட்டிருக்கு. சந்தனம், மல்லிகை மாரி பூக்களோட மணத்துக்கும் புத்தர் போன்ற ஒரு ஞானியோட ஒழுக்கத்திலிருந்து இயல்பா வெளிப்படும் மணத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை ஓஷோ ரொம்ப அழகா பிரிச்சு காட்டுறாரு.
ஆமா, அங்கிருந்து தான் எல்லாமே தொடங்குது. ஓஷோ சொல்றார், விழித்திருப்பது ஒரு நறுமணம், உறங்கி கிடப்பது ஒரு துர்நாற்றம் அப்படின்னு.
ஆமா.
என்ன ஒரு நேரடியான ஒரு பவர்ஃபுல்லான தொடக்கம். அவர் சொல்றார், சந்தனம் மல்லிகை மணமெல்லாம் காத்துல மட்டும்தான் பரவும்.
அதுவும் காத்து எந்த பக்கம் வீசுதோ அந்த பக்கம் மட்டும்தான்.
ஆமா. ஆனா சீலம் அப்படின்னு அவர் சொல்ற ஒரு ஒழுக்கத்தின் மணம் எல்லா திசைகளிலும் பரவும் என்கிறார்.
மிகச்சரி. ஆனா இங்க சீலம் அப்படிங்கிற வார்த்தையை நாம சரியா புரிஞ்சுக்கணும். இது நம்ம பொதுவா நினைக்கிற மாதிரி நல்லது செய்யறது, கெட்டது செய்யாம இருக்கிறதுங்கிற ஒரு மேலோட்டமான நன்னடத்தை இல்ல.
அப்போ அது என்ன?
இது ஒருத்தரோட உள்மனதிலிருந்து, தியானத்திலிருந்து, ஒருவித மௌனத்திலிருந்து இயல்பா பிளக்கிற ஒரு குணம். அது ஒரு முயற்சி இல்ல, அது ஒரு விளைவு.
விளைவு. இந்த விளைவு அப்படிங்கிறத விளக்கத்தான் புத்தர் ஞானமடைஞ்சப்போ நடந்ததா சொல்ற ஒரு கதைய ஓஷோ குறிப்பிடுறார் இல்லையா?
ஆமா.
பருவம் தவறி மரங்கள் எல்லாம் பூத்து குலுங்கியது அப்படின்னு.
அதேலாம். அது ஒரு அற்புதமான உருவகம். அதன் மூலம் ஓஷோ என்ன சொல்ல வரார்னா, ஒரு தனி மனிதனோட உள் மனதில் ஏற்படுற மாற்றம் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பாதிக்குதுன்னா.
ஓ.
நாம யாரும் தனித்தனி தீவுகள் இல்ல. நாம எல்லாரும் ஒரு பிரம்மாண்டமான கண்டத்தோட பகுதிகள். ஒருத்தர் விழிப்படைஞ்சா அந்த விழிப்புணர்வின் அலைகள் எல்லாரையும் தொடுது.
அப்போ ஒருத்தரோட தனிப்பட்ட ஆன்மீக தேடல் என்பது வெறும் தனிப்பட்ட விஷயம் இல்ல.
இல்ல.
அது இந்த சமுதாயத்தையே உலகத்தையே பாதிக்கக்கூடியதுன்னு சொல்றீங்களா?
ஓஷோவின் பார்வை அதுதான். ஒரு புத்தர் உருவாவது மனித குலத்துக்கே ஒரு கொண்டாட்டம். ஏன்னா அவர் மூலமா ஒரு புதிய சாத்தியம் திறக்குது.
என்ன சாத்தியம்?
ஒரு மனிதன் கடவுளாக முடியுங்கிற நம்பிக்கை பிறக்குது. அதனாலதான் அந்த விழிப்புணர்வை பிரபஞ்சமே பூக்கள் பூத்து கொண்டாடுதுன்னு சொல்றாரு.
இதுவே ரொம்ப ஆழமா இருக்கு. இங்கிருந்து தான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது.
ஆமா, அந்த இரண்டு வகையான மலர்களை பத்தி பேசுறார்.
அதேதான். நாம பாக்குற இந்த பூக்கள் மலர்ந்த உடனேயே மரணத்தை நோக்கி தன்னோட பயணத்தை தொடங்கிடுதுங்கிறாரு. அதோட அழகு அசல மரணத்தோட செய்தி அப்படின்னு சொல்றது ஒரு கவிதை மாதிரி இருக்கு.
ஆமா, ஒரு பூ மலர்ந்த மறுநொடியே அதோட இறுதி ஊர்வலம் தொடங்கி விடுகிறது என்கிறார். ஆனா இது ஒரு வகை மலர்தான்.
நமக்கு உள்ளேயும் ஒரு மலர் இருக்கு. அதுதான் நம்மளோட சேத்தனா அல்லது பிரக்ஞை.
அந்த உள்மலர்.
ஆமா, அந்த உள்மலர் ஒரு தடவை மலர்ந்துட்டா அதுக்கு அழிவே கிடையாது. அது நிரந்தரமானது, அமரத்துவத்தை அடைந்தது.
ஆனா இங்க ஒரு முரண்பாடு மாதிரி தெரியுதே. அந்த உள்மலர் மலரணும்னா நம்மளோட நான் என்கிற அகங்காரம் அழியணும்னு ஓஷோ சொல்றார். ஒன்னு அழிஞ்சாதான் இன்னொன்னு மலரும்னா அப்புறம் எப்படி அது நிரந்தரமா இருக்க முடியும்?
ரொம்ப அருமையான கேள்வி. இதுதான் பலருக்கும் வர சந்தேகம். ஓஷோ இத விளக்க ஒரு அற்புதமான உதாரணம் கொடுக்கறாரு.
என்ன உதாரணம்?
கௌதம சித்தார்த்தன் என்கிற மனிதன் மறைந்த பிறகுதான் புத்தர் என்கிற பிரக்ஞை மலர்ந்தது. வர்த்தமானர் என்கிற மனிதன் காணாம போன பிறகுதான் மகாவீரர் என்கிற ஞானம் வெளிப்பட்டது.
ஓ, அப்போ இது அழிவில்ல, ஒரு உருமாற்றம். ஒரு கம்பளிப்பூச்சி அழிஞ்சுதான் பட்டாம்பூச்சி உருவாகுதுங்கிற மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க, அதேதான். நம்மளோட பழைய அடையாளம், நம்ம பெயர், குடும்பம், படிப்பு, கௌரவம்னு நாம பிடிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த நான் என்கிற கூடு.
ஆமா.
அது உடைந்தால்தான் உள்ளே இருக்கிற அந்த அழிவற்ற மலர், அந்த பிரக்ஞை வெளிப்படத் தொடங்கும். அது ஒரு அடையாளத்தின் மரணம், பிரக்ஞையின் பிறப்பு.
சரி, இந்த உள்மலர் என்பது நம்மோட இயல்பான பிரக்ஞைன்னு சொல்றீங்க. ஆனா நாம பொதுவா ஒழுக்கம், நன்னடத்தைன்னு பேசுறது எல்லாமே சமுதாயத்தால மத்தவங்களால நமக்கு கத்துக் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் தானே?
ஆமாம்.
இந்த இரண்டுக்கும் ஓஷோ ஒரு ஆச்சரியமான வித்தியாசத்தை காட்டுறாரு இல்லையா?
ஆமாம்.
அதுதான் சரித்திரம் மற்றும் சீலம்.
ஆமாம், இது இந்த சொற்பொழிவோட மிக முக்கியமான பகுதின்னே சொல்லலாம்.
அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
சரித்திரம், சரித்ரா என்பது சமூகத்தால், குடும்பத்தால், மதத்தால் நம்ம மேல திணிக்கப்பட்ட ஒழுக்கம். இத செய், இத செய்யாதேன்னு வெளியிலிருந்து வர்ற விதிகள். இது ஒரு செயற்கையான கால்வாய் மாதிரி.
ஓகே.
நீங்க அதுக்குள்ள அடங்கி நடந்தா உங்களுக்குள்ள நான் இவ்வளவு ஒழுக்கமா இருக்கேன் அப்படின்னு ஒரு விதமான அகங்காரம் உருவாகும்.
இதுக்கு அவர் சில உதாரணங்களும் கொடுக்கிறார். சமணர்கள் இரவில் சாப்பிட மாட்டாங்க, ஆனா அதுவே ஒரு ஹிந்துவுக்கு பெரிய விஷயமா இருக்காது.
கரெக்ட்.
மேற்கத்திய நாடுகள்ல மது அருந்துறது இயல்பு, ஆனா இங்க அது தப்பா பார்க்கப்படுது. இது இடத்துக்கு இடம், கலாச்சாரத்துக்கு கலாச்சாரம் மாறுபடும். இதுதான் சீலம் அப்படிங்கிறார்.
ஆமாம். ஜெயபிரகாஷ் நாராயண் முட்டை சாப்பிட்ட செய்திய பத்தி கூட ஓஷோ குறிப்பிடுறார்.
ஆமா ஆமா.
ஒரு காந்தியவாதி எப்படி முட்டை சாப்பிடலான்னு சிலர் கொந்தளிச்சாங்க. ஆனா அவர் வளர்ந்த சூழல்ல அது ஒரு பெரிய விஷயமாவே இருந்திருக்காது. இது எல்லாமே பழக்கத்தால, நம்பிக்கையால வர்றது. இது வெறும் வெளிப்பூச்சு.
அப்போ சீலம்
அது முற்றிலும் வேறானது. சீலம் என்பது தியானத்தின் மூலமா எண்ணங்கள் இல்லாத நிலையில உங்களுக்கு உள்ள இருந்து இயல்பா வெளிப்படுறது.
உள்ள இருந்து.
ஆமா, அது தெய்வீகத்திலிருந்து இறங்கி வர்ற கங்கை நதியை போன்றதுங்கிறார் ஓஷோ. அது யாருடைய போதனையாலும் வரதில்ல. அது உங்க உள் மனசோட மௌனத்திலிருந்து, உங்க விழிப்புணர்வுல பிறக்குது.
அப்போ அது உலகளாவியதா?
நிச்சயமா அது உலகளாவியது. ஒரு இந்துவோட சீலம், ஒரு முஸ்லீமோட சீலம்னு தனித்தனியா இருக்காது.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒருத்தர் செய்யறது சரித்திரமா இல்ல சீலமான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நம்மளோட அன்றாட வாழ்க்கையில இதை எப்படி பிரிச்சு பார்க்கறது?
ஓஷோ அதுக்கு ஒரு அழகான வழிய சொல்றார். சரித்திரம் உள்ளவன் எப்போதுமே இறுக்கமா ஒரு விதமான பதற்றத்தோட இருப்பான். அவன் செய்யற ஒவ்வொரு நல்லதுக்கும் கணக்கு பாப்பான். நான் இவ்வளவு நல்லது செஞ்சேன், எனக்கு ஸ்வர்க்கத்துல இடம் கிடைக்குமான்னு ஒரு வியாபாரம் செய்வான். அவன்கிட்ட ஒரு ஆணவத்தின் துர்நற்றம் வீசும்.
ஆனா சீலம் உள்ளவன்?
சீலம் உள்ளவன் ஒரு குழந்தையைப் போல இயல்பா ஆனந்தமா இருப்பான். அவன் நல்லது செய்யறதே ஒரு ஆனந்தம்ங்கிறதுக்காகத்தான். அதுல எந்த வியாபாரமும் இருக்காது. அவன்கிட்ட இயல்பான அப்பாவித்தனத்தோட நறுமணம் வீசும்.
அப்போ சீலம் என்பதுதான் அந்த உண்மையான நிரந்தரமான நிறுவனத்துக்கு காரணம். சரி, இந்த சீலத்தை எப்படி அடையிறது? நம்ம கிட்ட கோபம், காமம்னு ஏகப்பட்ட எதிர்மறை உணர்ச்சிகள் இருக்கே, இதை வச்சுக்கிட்டு எப்படி ஒருத்தர் ஆனந்தமா குழந்தை மாதிரி இருக்க முடியும்? இங்கதான் ஓஷோ அந்த தாமரை சேறு உருவகத்தை கொண்டு வராருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இதுதான் ஓஷோவின போதனைகளுக்கே மையப்புள்ளி. பல மதங்கள் சொல்ற மாதிரி தீய குணங்களை வெட்டி எறியாதே, அவற்றை எதிர்த்து போராடாதேங்கிறாரு.
போராடக்கூடாதா?
கூடாது. ஏன்னா சேற்றிலிருந்து தான் தாமரை மலருது. அதனால சேற்றை வெறுத்து ஒதுக்காதே, அதை உருமாற்று அப்படிங்கிறாரு.
அதாவது நம்ம கிட்ட இருக்கிற கோபம் தான் சேறு.
ஆமா.
அதிலிருந்து மலர்வதுதான் கருணை. நம்ம காமம் தான் சேறு, அதிலிருந்து மலர்வதுதான் பிரேமை அல்லது தெய்வீக அன்பு. அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. கோபம் என்பது ஒரு சக்தி, ஒரு ஆற்றல். அதை நீங்க அடக்கினா நீங்க சக்தி இல்லாதவரா ஒரு விதமான ஆற்றலற்ற நிலைக்கு போயிடுவீங்க.
ஓ.
ஆனா அதே ஆற்றல அதோட தன்மைய புரிஞ்சுகிட்டு அத உருமாற்றுனா அது கருணையா மலரும். காமங்கிற ஆற்றல் தான் உருமாறும்போது ராமனாக பிரேமையாக மலருதுன்னு என்கிறார்.
இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இது சாத்தியமா? ஒருத்தருக்கு கோபம் வரும்போது இரு, இதை நான் கருணையா மாத்த போறேன்னு நினைக்கிறது சாத்தியமா?
இது ஒரு நல்ல கேள்வி.
இது வெறும் தத்துவமா இல்லாம நடைமுறைக்கு எப்படி கொண்டு வர்றது?
ஓஷோ சொல்ற உருமாற்றம் என்பது ஒரு மன ரீதியான பயிற்சி இல்ல, அது ஒரு தியான நிலை.
தியான நிலையா?
ஆமா. கோபம் வரும்போது அத அடக்காம, அடுத்தவங்க மேல கொட்டாம, அத வெறும் ஒரு சக்தியா, ஒரு ஆற்றல் ஓட்டமா உள்ளுக்குள்ளேயே கவனிக்கணும்.
கவனிக்கணுமா?
ஆமா. அத நல்லது கெட்டதுன்னு முத்திர குத்தாம ஒரு சாட்சிய போல பார்க்கும்போது அந்த ஆற்றலோட தன்மை மாற ஆரம்பிக்குது. நீங்க கோபமா மாறாம கோபத்தை கவனிப்பவரா மாறும்போது அந்த ஆற்றல் மேல் நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சு கருணையா மாறுது.
அப்போ இது ஒரு நாள்ல நடக்காது.
நிச்சயமா இல்ல. இது ஒரு கலை. சேற்றை வணங்கவும் கூடாது, தூக்கி எறியவும் கூடாது. அதை பயன்படுத்தி தாமரையே மலர செய்ய வேண்டும்.
ஞானமடைந்த ஒருத்தர் இந்த சமுதாயம்ங்கிற குப்பமேட்ல மலர்ந்த தாமரை மாதிரிங்கிறார். அவர் இந்த உலகத்துல தான் இருக்கார், ஆனா இந்த உலகத்தை சேர்ந்தவர் இல்லைன்னு சொல்றது இதைத்தானா?
அதேதான்.
தாமரை சேத்துல தான் இருக்கு, ஆனா சேறு அது மேல ஒட்டாது. அதுபோல ஞானி இந்த உலகத்துல எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். ஆனா உலகத்தோட ஆசைகளோ பந்தங்களோ அவரை தீண்டாது. அவர் சேற்றின் சக்தியை எடுத்துக்கொண்டு தாமரையாக மலர்ந்து நிற்பார்.
அப்ப இந்த உருமாற்றம்ங்கிறது ஒரு அறிவுபூர்வமான செயல் இல்ல, அது ஒரு உணர்வுபூர்வமான தியானம் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஆமா.
இது ஓஷோ சொல்ற அடுத்த விஷயத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. அதாவது அறிவின் பாதையை விட இதயத்தின் பாதையே சிறந்ததுன்னு.
உண்மைதான். ஆதாம் அறிவின் கனியை சுவைத்ததால, அதாவது அவனோட குழந்தைத்தனமான இயல்பை இழந்ததால சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டான்னு பைபிள் கதைய ஓஷோ குறிப்பிடுறார்.
ஆமா ஆமா.
இது ஒரு ஆழமான குறியீடு. ஞானத்தால, அறிவால, தர்க்கத்தால சொர்க்கத்துல இருக்க முடியாது. குழந்தைத்தனமான அப்பாவித்தனத்தால தான் இருக்க முடியும். அதனால தான் ஓஷோ சிந்திப்பதை விட பிரேமிப்பது, அழுவது, ஆடுவது சிறந்தது என்கிறார்.
அப்போ மூளையின் பாதையை விட இதயத்தின் பாதையே இறைவனை அடையும் வழி என்கிறாரா?
ஆம். இறைவனை நோக்கிய பாதை உங்க தலையிலிருந்து போகல, உங்க இதயத்திலிருந்து போகுது. சிந்திப்பவன் தொலைந்து போகிறான், உணர்பவன் பிரேமப்பவன் கண்டடைகிறான் என்கிறார்.
இங்கதான் அவர் காமம் பிரேமை பத்தி பேசுறார்.
ஆமா, அந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப அழகா விளக்குறார்.
காமம் என்பது பிச்சை எடுப்பது, பிரேமை என்பது கொடுப்பது. இது ரெண்டுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? ரெண்டுமே அன்பு சம்பந்தப்பட்டது தானே?
ஓஷோவின் பார்வையில ரெண்டும் எதிரெதிர் துருவங்கள். காமம் ஒரு பிச்சை பாத்திரம். அது எப்போதுமே இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு மத்தவங்க கிட்ட இருந்து இன்பத்தை, சுகத்தை எதிர்பார்க்கும்.
ஓகே.
அது மத்தவங்கள ஒரு பொருளா பார்க்கும், தன் சுகத்துக்காக பயன்படுத்த நினைக்கும். ஆனா பிரேமை என்பது ஒரு பேரரசன் மாதிரி. அது தன்னிடம் இருக்கிற ஆனந்தத்தை, செல்வத்தை மத்தவங்களோட பகிர்ந்துக்கும்.
பூ தன்னோட மனத்தை பகிர்ந்துக்கிற மாதிரி.
அதேதான், ஒரு பூ தன்னோட மனத்தை யாருக்காகவும் இல்லாம இயல்பா பகிர்ந்துக்கிற மாதிரி.
அப்போ காமம் என்பது ஒரு பற்றாக்குறையிலிருந்து பிறக்குது, பிரேமை என்பது ஒரு நிறைவிலிருந்து பிறக்குதா?
அருமையா சொன்னீங்க. அதுதான் அடிப்படை வித்தியாசம். பிரேமை கொடுப்பதில் ஆனந்தம் காணும், காமம் பெறுவதில் சுகம் தேடும். இந்த பிரேமை என்ற அன்புதான் உண்மையான செல்வம். இதுதான் அந்த சீலத்தை உருவாக்குது. ஒருத்தர் தியானத்தின் மூலமா தனக்குள்ள ஆனந்தத்தை கண்டுபிடிக்கும்போது அந்த ஆனந்தம் பொங்கி வழிய ஆரம்பிக்குது. அத மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறது தான் பிரேமை. அதுதான் உண்மையான ஒழுக்கத்தின் சீலத்தின் நறுமணம்.
ஆக விழிப்புணர்வின் நறுமணத்தில் தொடங்கி அகமலரின் தத்துவம், சரித்திரம் மற்றும் சீலத்திற்கிடையேயான ஆழமான வேறுபாடு, அப்புறம் நம்மளோட உள்மனதின் சேற்றை தாமரையாக மாற்றும் கலை வரை ஒரு அற்புதமான பயணத்தை மேற்கொண்டோம்.
ஆமாம், இது ஓஷோவின் மிக முக்கியமான சொற்பொழிவுகளில் ஒண்ணு. ஏன்னா இது வெறும் தத்துவம் பேசாம மனிதனோட உள்மன மாற்றத்துக்கான ஒரு முழுமையான வழிகாட்டியே கொடுக்குது. அடக்குமுறைய சொல்லாம உருமாற்றத்தை சொல்லுது.
இந்த உரையாடலோட இறுதியில நம்ம நேயர் மனசுல பதியிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லணும்னா அது என்னவா இருக்கும்?
ஓஷோ தன்னோட உரையின் தொடக்கத்திலும் முடிவிலும் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்றார்.
என்ன அது?
விடியல் எப்போதோ வந்துவிட்டது, நீதான் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய் அப்படின்னு. இது நம்மளோட ஆன்மீக தேடலையே தலைகீழா பார்க்க வைக்குது.
சுவாரஸ்யமா இருக்கே. அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
நாம வழக்கமா கடவுளை எங்க தேடுவது, ஒளியை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தான் கேக்குறோம். ஆனா ஓஷோவின் பார்வைப்படி அது தவறான கேள்வி.
அது தவறான கேள்வியா?
ஆமா, ஒளி ஏற்கனவே இருக்கு. சூரியன் எப்போதோ உதித்து விட்டது. பிரபஞ்சம் முழுவதும் வெளிச்சத்தால் நிரம்பி இருக்கு. பிரச்சனை ஒளி இல்லாததில்ல.
அப்போ சரியான கேள்வி என்ன?
சரியான கேள்வி இதுதான். ஏற்கனவே வந்திருக்கும் விடியலை பார்க்க விடாமல் நமது கண்களை இறுக மூடிக்கொண்டிருக்கும் சக்தி எது?
ஓ.
இந்த ஒரு கேள்வியை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கிட்டா ஓஷோவோட முழு சொற்பொழிவோட சாரமும் உங்களுக்குள்ள போக ஆரம்பிக்கும்.
இது ஒரு சக்தி வாய்ந்த மாற்றுப் பார்வை. பிரச்சனையே ஒளியின் மேல் இல்ல, நம்ம கண்கள் மூடியிருப்பதுல தான் இருக்கு. இந்த ஒரு சிந்தனையோட இந்த உரையாடலை நீங்க தொடர்ந்து யோசிச்சு பார்க்கலாம். மீண்டும் அடுத்த உரையாடலில் சந்திப்போம்.